Hi friends, இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒரு ஏசர் டிவி ஐம்பது இன்ச் வந்து இந்த மாதிரி பேனல் வந்து உடஞ்ச கண்டிஷனோட வந்திருக்கு. இப்போ இந்த ப்ராப்ளமை வந்து நம்ம சால்வ் பண்ண போகிறோம். இது இதே அளவுக்கு சேம் குவாலிட்டியோட நம்ம பேனல் ரீப்ளேஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறதையும், இந்த மாதிரி உடஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம பேனல் மாற்றுறதை ரெக்கமெண்டா அப்படிங்கிறதையும் இந்த ஃபுல் வீடியோவிலே காமிச்சிருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஆல்ரெடி எல்லாம் நிறையா டேமேஜஸ் பண்ணி வச்சிட்டாரு கஸ்டமரு. நம்ம இந்த டேமேஜஸ் எல்லாம் ரெட்டிஃபை பண்ணி டிவியை புது கண்டிஷனில் எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த டிவினோட மாடல் நம்பர் என்னென்னு பார்க்கலாம். இந்த டிவினோட மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா A R five zero A R two eight five one U H D F L அப்படிங்கிறது அதனோட மாடல் நம்பர். இது ஆக்சுவலாக வந்து ஏசர் டிவியில் வந்து என்ன அப்படின்னா பார்ட் நம்பர்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க, மாடல் நம்பர்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக இந்த மாடல் நம்பர் சொன்னோம் அப்படின்னா தான் இந்த டிவினோட டீட்டெயிலெலாம் நம்ம எடுக்க முடியும். ஃபஸ்ட்டு நம்ம இதில் எல்லாமே காமனாக பார்க்கக்கூடியதான். இதில் எதுவுமே நம்ம இப்போ செக் பண்ண வேண்டியதே இல்லை. ஏன் அப்படின்னா பேனல் டேமேஜ் பண்ணியிருக்கோம், அதனால் பேனல் தான் நம்ம ரீப்ளேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால என்ன பேனல் போட்டிருக்காங்க, நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு separate S M P S section, mother board section தனி, அதே மாதிரி டீகானும் தனி. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டீகான் போர்டுக்கு அந்த சைடு தான் வேலை, இந்த சைடு வந்து நம்மளுக்கு வேலையே கிடையாது. எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க தயவு செஞ்சு டோர் ஓப்பன் பண்ண வேண்டாம். ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா கெப்பாசிட்டரில் இருக்கக்கூடிய லோடு வந்து கம்பல்சரி டிஸ்சார்ஜ் பண்ணணும். இப்படி ப்ராப்பராக டிஸ்சார்ஜ் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக கையில் ஏதோ ஒரு இடத்துல படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி நாற்பது வோல்ட் டிசி இருக்கும். இது ப்ராப்பராக டெஸ்ட் லேம்ப் வச்சு தான் ரெடியூஸ் பண்ணணும். நான் உங்களை காமிக்கிறதுக்காக இந்த திருப்பிலை வந்து வைக்கிறேன். இப்போ இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிஹெச்ஓடி பேனல் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பேனலோட மாடல் நம்பர் பார்த்துக்கங்க, C H O T C V five double zero U two அப்படிங்கிற ஒரு மாடல் போட்டிருக்காங்க. சிஹெச்ஓடினோட பேனல் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம இதுக்கு என்ன பேனல் ரீப்ளேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பேனல் தான் ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். கஸ்டமர்கிட்ட வந்து சொல்லியாச்சு. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து இனோலெக்ஸ் பேனல் தான் இருக்குது, அந்த பேனல் தான் நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து சிஹெச்ஓடி மேட்ச் ஆகும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா அதுவும் ஃபோர் கே இதுவும் ஃபோர் கே. சில மாடலில் இதே ஏசர் டிவிலையும் அந்த பேனல் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு சாஃப்ட்வேர் சைடும் எந்த விதமான இஷ்யூஸ் இருக்காது. அப்படியே இருந்தாலும் அதை வந்து நம்ம மாடிஃபை பண்ணிக்க முடியும், அதனால் ப்ராப்ளம் இருக்காது.
ஒவ்வொரு பிராண்டும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி பேனலோட அவைலபிலிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் வந்து பேனல் வந்து போடுவாங்க. அதில் இது இந்த பேனல் தான் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. பேனல் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான கம்பெனிஸ் தான் பேனல் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. சிஹெச்ஓடி, இனோலக்ஸு, எல்ஜி, சாம்சங்கு, ஏஇஓ, பிஓஇ இந்த மாதிரி சில கம்பெனிஸ் மட்டும்தான் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. மேஜர் பிராண்ட்ஸ் எதுவுமே வந்து கூட ஈவன் பேனல் மேனுஃபேக்சரிங் கிடையாது. இப்போ இதனோட பீடிங் வந்து நம்ம எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டோம். இதனோட ஸ்கேலர் போர்டும் ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம். இதை ஜஸ்ட்டு நம்ம அப்படியே திருப்பி போட்டு ஃப்ரேம்லெஸ் ஓப்பனரை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஜஸ்ட் இதை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இதனோட பேனலை வந்து ஃப்ரேம்லெஸ் டேப் ஒட்டி மறுபடியும் பேனலை ஃபிக்ஸ் பண்ணி இதனோட இமேஜ் பார்த்தோம்னா நம்ம வேலை முடிஞ்சிடும்னு நான் நினைக்கிறேன். இல்லை கஸ்டமர் டேமேஜ் பண்ணதில் உள்ள ரிஃப்ளெக்டர் ஷீட்டோ ஏதாச்சும் டேமேஜ் ஆயிருக்கோ அப்படிங்கிறது எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது. அந்த டவுட்டையும் ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஏன்னா பேனல் டேமேஜஸ் ஆகிருக்கிறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள அவங்க கையில் குத்திருந்தாவோ இல்லை லைட்டாக பட்டிருந்தா அப்படின்னா முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கிளாஸ் மட்டும்தான் டேமேஜ் ஆகும். இதே வந்து ரொம்ப ஃபோர்ஸாக வந்து அடிச்சிருந்தாங்க அப்படின்னா உள்ளே அந்த ரிஃப்ளெக்டர் ஷீட்டும் சேர்ந்து டேமேஜஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இப்போ இது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக அடிபட்டிருக்கு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ரிஃப்ளெக்டர் ஷீட் ஏதாச்சும் பெண்ட் ஆயிருக்கா அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி பேனல் மாத்திரப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் யூனிட் ஏதாச்சும் பெண்ட் இருக்கா அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கணும். ஏன்னா பேனல் கரெக்டாக உள்ள ஃபிட்டிங் பண்ண முடியாது, டேமேஜஸ் ஆகிறதுக்கு மறுபடியும் நம்ம தேவையில்லாமல் உடைச்சிருவோம். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பண்ணணும். வாங்க இந்த ஃப்ரேம் ஃப்ரேம்லெஸ் இது ஓப்பனரை வச்சு இதை ஓப்பன் பண்ணலாம். இப்போ இந்த பீடிங்கோட ஸ்க்ரூவெல்லாம் நான் ஏற்கனவே ரிமூவ் பண்ணிட்டேன். ஜஸ்ட் வந்து இந்த இடத்துல ஒரு லாக் இருக்கும், அதை மட்டும் ஓப்பன் பண்ணி விட்டு நம்ம ஜஸ்ட்டு கையில் எடுத்தோம் அப்படின்னாவே இந்த பீடிங் வந்து வந்துடும். ஓகே, இது டேப் போட்டிருக்காங்க. இது எவ்வளோ தூரம் டேமேஜஸ் ஆயிருக்குன்னா அந்த காஃபே வந்து ப்ராப்ளம் ஆயிருக்கு. காஃபே வந்து அடி வாங்கியிருக்கு பாருங்க இந்த இடத்துல காமிக்கிறார், தெரியுதுங்களா? காஃபே பிஞ்சிட்டு வந்து கண்ணாடி உடஞ்சிட்டு வந்து நின்றுட்டு இருக்கு. இது உள்ள ஏதாச்சும் டேமேஜஸ் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வேலை வந்து ரொம்ப சிம்பிளாக முடியும். இல்லை டேமேஜஸ் ஆகிருந்துச்சு அப்படின்னா அந்த ரிஃப்ளெக்டர் ஷீட்டும் சேர்ந்து தான் மாற்றணும். நம்ம நிறைய வீடியோவில் இதுக்கு முன்னாடியும் சொல்லியிருக்கோம், அந்த ஃப்ரேம்லெஸ் ஓப்பனர் போடுறது ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட்டு உள்ளே வச்சு அப்படியே ஓப்பன் பண்ணால் போதும். இதில் ஏற்கனவே அந்த டேப்பெல்லாம் ரிமூவ் பண்ணாமல் இருக்காங்க. நம்ம இது உடஞ்ச பேனல் தான் அப்படிங்கிறனால ஜஸ்ட்டு அப்படியே லைட்டாக மட்டும் தூக்கி பார்க்குறோம். ஏன்னா இது டேப்பு பிரிக்க வேண்டியதில்லை, ஏன்னா இதே ஓப்பன் பண்ணிட்டு வந்துடும். ஓ, கிளாஸஸ் டேமேஜஸ் இருக்கங்காட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை சும்மா அப்படியே வச்சோம்னா அப்படியே ஃப்ரீயாக போகும். இந்த இடத்துலலாம் தெரியுதுங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே அப்படியே கிளாஸ் வந்து பிரிஞ்சு ஓடுறது எல்லாமே தெரியுது. அதே மாதிரி இதில் எடுக்கிறதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக எடுத்தோம் அப்படின்னா கையை வந்து கிழிச்சிரும்.
அதே மாதிரி இந்த ஃப்ரேம்லெஸ் ஓப்பனரும் ஒரு குறிப்பிட்ட லெவல் மட்டும்தான் உள்ளே போகணும். அதுக்கு மேலே வந்து உள்ளே போச்சு அப்படின்னா கீழே இருக்க அந்த ரிஃப்ளெக்டர் ஷீட்டை வந்து டேமேஜஸ் பண்ணிடும். அப்படி டேமேஜஸ் பண்ணிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த ஷீட்டும் சேர்ந்து தான் மாற்றுற மாதிரி இருக்கும். இது பேனல் வந்து ரொம்ப நுணுங்கி இருக்குது அப்படிங்காட்டி தெரியுதுங்களா, இது வந்து ஓப்பனருக்கு கீழே வந்து போகலை. இது இல்லைன்னா இது தனியாக எடுத்துகிட்டு தான், பிரித்து எடுத்துகிட்டு தான் நம்ம எடுக்கிற மாதிரி வரும். ஐயா பேனல்லாம் உடைங்க வேணான்னு சொல்லலை, நான் உடைக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் நிலமையெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு உடைங்க. உடைக்கிறதெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம கீழே எடுத்துட்டோம். பட் ஆனாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிளாஸ் வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேமேஜஸ் இருக்குது அப்படிங்கிறனால இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, சடக்கு புடுக்கு சடக்குன்னு உடையுது எல்லாமே. தெரியுதுங்களா? ஏ அழகாப்பில் எடுத்துட்டோம் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கிளாஸ் வந்து எடுக்க வேண்டியது வராது தனியாக செப்பரேட்டாக. இல்லை அப்படின்னா கிளாஸ் வந்து செப்பரேட்டாக நுணுங்கிரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். இதில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து ரிஃப்ளெக்டர் கீழே வந்து எதுவுமே வந்து டேமேஜஸ் ஆகலை, ஷீட் எதுவுமே வந்து டேமேஜஸ் ஆகலை. அதனால் வந்து நம்மளுக்கு வேலை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட்டு நம்ம அந்த ஃப்ரேம்லெஸ் பீடிங் இதை ரிமூவ் பண்ணிவிட்டு பேனல் மட்டும் ரீப்ளேஸ் பண்ணிடுவோம். ஃபைனலாக வந்து பேனலை வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டோம். பேனல் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். பேக் சைடு இது ஃப்ரேம்லெஸ் மாடல் அப்படிங்கிறனால நான் இதில் வீடியோ வந்து ஃபுல்லாக காட்ட முடியல. ஃபிட் பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்க பேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Innolux panel, same four K பேனலே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதனோட மாடல் நம்பரும் பார்த்தீங்க அப்படின்னா V five double zero D J seven Q E one அப்படிங்கிற இந்த மாடல் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு உண்டான டீகான் போர்டும் நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு எல்இடிஎஸ் கேபிளும் வந்து கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு இதனோட ஃபைனல் அவுட்புட் வந்து என்ன மாதிரி வருது அப்படிங்கிறதும் பார்க்கலாம். இந்த மாதிரி பேனல் மாத்துறனால ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ப்ராப்ளம் வந்து பெருசாக இது இல்லைங்க. ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு உங்களுக்கு புது பேனல் தான் ரீப்ளேஸ் பண்ணி தரோம். அதனால் உங்களுக்கு பேனலை பொறுத்தளவு வந்து கம்ப்ளைண்ட் வரக்குண்டான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு. நம்ம மாத்திர பேனல் எல்லாத்துக்குமே வந்து சிக்ஸ் மந்த் வாரண்டியோட பண்ணி தர முடியும். பண்ணி கொடுத்துட்டே இருக்கிறோம். நம்ம மாத்திர எல்லா பேனலுக்குமே சிக்ஸ் மந்த் வாரண்டி கொடுத்துட்ருக்கோம். இது மாதிரி உங்கள் டிவியினோட பேனலும் ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் நான் டிஸ்பிளே பண்ணுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா கால் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம்.
நான் இதனோட பேக் டோர் எல்லாமே ஃபிட் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபைனல் அவுட்புட் வந்து என்ன மாதிரி வருது அப்படிங்கிறதும் வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேனல் மாற்றினதுக்கப்புறம் நம்மளுக்கு ப்ளே ஆகக்கூடிய வீடியோ ஆன் ஆகுது. இப்போ தான் டிவி ஆன் பண்ணுறோம். இதில் மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிக்கர் வந்து மேலே எடுத்து விட்டுருக்கோம். இந்த மாதிரி எடுத்து வி எடு டோட்டலாக ரிமூவ் பண்ணிடணும் கஸ்டமர் இன் போகிறப்ப. ஏன் எடுத்து விடணும் அப்படின்னா ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் இருக்காது, கொஞ்சம் பேனலோட லைஃபும் குறையிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்படிங்கிறனால கம்பல்சரி அந்த பேப்பரை வந்து ரிமூவ் பண்ணிடணும். இது நம்ம டேப் வந்து உள்ளே போடணும் ஃப்ரேம்லெஸ் அப்படிங்கிறனால இந்த சப்போர்ட்டிங் டேப் போடுறதுக்காக பேப்பரை எடுத்து விட்டு நம்ம டேப் போட்டிருக்கோம். Thank you. இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம Newtech Electronics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஒன் செகண்ட். நம்மளுக்கு பக்காவாக டிவி வந்து ஆன் ஆகி புது டிவி என்ன கண்டிஷனில் வருமோ அதே கண்டிஷனில் நம்மளுக்கு கிடைக்கும். Thank you.